ரெண்டாவது, நம்ம அந்த உபதேசத்துல நம்ம போகும்போது, இப்போ உதாரணத்துக்கு கிராஸை வச்சு வணங்குறது, கிராஸை நம்ம எங்கே போனாலும் அந்த கிராஸை வந்து நம்ம இப்படி செய்கிறது. பழைய ஏற்பாடுல மன்னாவை அற்பமாக நினைச்சாங்க ஜனங்க. அந்த பார்க்கறதுக்கு அந்த சாப்பிட்றதுக்கு அதே தானா அப்படின்னு. இன்னைக்கு வசனமே தானா, புதுசாக ஏதாவது செய்யலாமா அப்படின்னா நம்ம திங்கிங் பண்ணலாம். ஆனால் பழைய ஏற்பாடுல அற்பமாக நினச்சோன்னே என்ன செஞ்சார் ஆண்டவர்? சர்ப்பத்தை அனுப்பி அங்கே வாதை தொடங்குனுச்சு. அப்போ என்ன செய்கிறாரு ஆண்டவர்? அந்த வாதை நிற்கிறதுக்கு வெண்கல சர்ப்பத்தை நிப்பாட்டி வைங்க, அதை நோக்கி பார்க்கும்போது அவங்க சுகமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல தான் இயேசு கிறிஸ்து சிலுவையை பார்த்தா வெண்கல சர்ப்பம் எப்படி உயர்த்தப்பட்டதோ அப்படியே போல இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில நோக்கி பார்க்கும்போது அதுவும் அவங்களும் சுகமா ஆவாங்க. அப்ப நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், வானத்துக்கு மேலேயும் பூமிக்கு கீழேயும் எந்த ஒரு சின்னங்களும் போட்டு நம்ம வணங்கக்கூடாது. அதெல்லாம் விற்கிறோம். எதுவும் நம்ம தே தேவனை விட நம்ம எதை நேசிக்கிறோமோ அதெல்லாம் விற்கிறோம். இந்த மாதிரி இருக்கும்போது எசேக்கியேல் ராஜாவை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வெண்கல சர்ப்பங்கள் எல்லா சிலைகளையும் தகர்த்து போடுறாரு. அவருக்கும் ஒரு சூழ்நிலை வியாதிப்படுறாரு. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, நான் உன் வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீ மரணம் அடைய போறேன்னு சொல்லிட்டோன்னே அவர் செவ்வறு புறகமாக திரும்பி, ஆண்டவரே நான் இவ்வளவுதான் உங்களுக்கு செஞ்சேன். அப்ப இன்னைக்கு நம்ம கேட்கலாம், நம்ம வியாதிப்பட்டு இருக்கும்போது, நம்ம பிரச்சனை இருக்கும்போது நம்ம கேட்கலாம், ஆண்டவரே நான் இப்படிலாம் நம்ம நடந்திருக்குமா? உண்மையா ஒரு விக்கிரங்களும் வணங்காம தேவனுடைய உபதேசம் தெளிப்பின் ஞானஸ்தான உபதேசத்துல நம்ம ஃபாலோ பண்றோமா? இதெல்லாம் உபதேச தவறான உபதேசத்துல நம்ம ஃபாலோ பண்றோமா? இதெல்லாம் நான் உங்களுக்காக தியாகப்பட்டேன், உங்களுக்கே நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். அப்படி அந்த எசேக்கியேல் ராஜா போல ஜெபிக்கும் போது பதினஞ்சு வருஷம் நீடித்து ஒரு ஆயுசை நீடித்து கொடுத்து சுகத்தையும் கொடுத்தார். இன்னைக்கு அந்த அதை சொல்றேன், நம்ம இந்த ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் உபதேசத்தை நம்ம உள்ள நுழைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில நோய் வரும், பிரச்சனை வரும். நான் அதை சொல்றேன், நோ நம்ம நம்ம நினைக்கக்கூடாது நோய் இயேசு உபதேசத்தை ஃபுல் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணால் வியாதி ஒன்றும் வராது, இது வராது. ஆண்டவர் சொல்றார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் வரும், திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன். ஆனால் நம்மளுடைய வியாதி வரும்போது அதை சொல்றது, பவுலுக்கு த ஒரு முள்ளு கொடுக்கப்பட்டது. அது அதனால அவனுக்கு தேவன்கிட்ட மூணு தடவை ஜெபிக்கும் போது பதில் கொடுக்குறாரு, உன் பலவீனத்துல என் பலன் பூர்ணமாய் விளங்கும் சொல்லி வாக்கு வாக்கு தத்தம் கொடுக்குறாரு. அந்த பலன் வரும்போது அதான் சொல்றேன், அந்த வார்த்தை கொடுக்கும்போது நம்ம நோய்க்கு தாங்க பலனை கொடுத்து அது ஒரு ஆரோக்கியமாக நடக்க வைப்பார். அதுதான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் உபத்திரம் இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்துவோட உபதேசத்துல நிற்கும் போது நம்மளுக்கு மேற்கொள்ள உதவி செய்வார்.
அப்ப இந்த உபதேசத்துல நம்ம கவனமாக இருக்கணும். பழைய ஏற்பாடுல நீங்க பாத்தீங்கன்னா மோசேயோட காலத்துல ஒரு உபதேசங்கள் வருது. கோராகு தாத்தான்னு இவங்களை பாத்தீங்கன்னா அவங்களோட ஒரு பட்டிக்கல் ஒரு அந்த ஜனம், லேவியரோட கோத்திரம் தான். அந்த ஜனம் என்ன செஞ்சிச்சு, மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்க, நீங்க மிஞ்சி போறீங்க அப்படின்னு. அப்ப அவங்களோட உபதேசம் என்னன்னா, மகா பரிசுத்த ஸ்தலத்துல என்ன செய்யணும், ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யணும், இன்னும் பரிசுத்தமா அவங்கள மாற்றணும். அதுக்கு பலிகள் எல்லாம் செலுவா செலுத்துவாங்க, மாடு பலியை செலுத்துவாங்க, புறா பலியை செலுத்துவாங்க, நிறைய பலிகளை செலுத்துவாங்க. எதுக்குன்னா இவங்க கானானுக்கு நுழையணும், அதனால முன்னுக்கே இவங்களை ஏற்படுத்துறாங்க. இன்னைக்கு நம்ம பரலோகத்துக்கு போகணும், பூமியில ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறாரு. நம்ம ஒரு ப்ரிப்பரேஷனா இருக்கணும், இங்க சரிப்படுத்தணும் அவரோட உபதேசத்துல, பரிசுத்தத்துல. அதான் சொல்லுது வசனம் சொல்லுது, பரிசுத்தவான் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தம் உள்ளவன் இன்னும் என்ன செய்கிறான், அசுத்தமாக இன்னும் அசுத்தத்தை தேடுறாங்க. இங்க பரிசுத்தத்தை அவங்க என்ன செய்யறாங்க, கொலைச்சலா இருக்கிறாங்க. நீங்க மிஞ்சி போறீங்க, நீங்க வந்து என்ன செய்றீங்க, ஜனங்களை துரைத்தனம் பண்றீங்க அப்படின்னு வாக்குவாதம் பண்றீங்க. அப்படி பண்ணும்போது என்ன நடக்குது, அந்த ஒரு பட்டிக்கல் மனுஷர்கள் ஆண்டவர் பூமி பிளந்து அந்த குடும்பத்தையும் அவங்களுக்குள்ள இருக்கிற பொருளும் பாதாளத்துக்கு அப்படி நேரா போனது. அவங்க சொல்றாங்க, ஜனங்கள்லாம் பரிசுத்தமா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் நம்மளா பரிசுத்தம், இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், நம்ம பரிசுத்தமா இருக்கிறோம் அப்படின்னு. அதே அந்த கோராக்கு ஜனம் சொல்லுது, நாங்கெல்லாம் எல்லாம் ஜனங்கள்லாம் பரிசுத்தமா தான் இருக்கிறாங்க அப்படின்னு வாக்குவாதம். பரிசுத்தத்துக்குள்ள இன்னும் பரிசுத்தத்துல நம்ம நாடுறதுக்கு என்ன செய்யறாங்க, அநேகர் மோசேயும் ஆரோனும் அதுக்கு ஆண்டவரோட காரியத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. அப்ப நீங்க பவுலை பார்த்தீங்கன்னா, பவுல் சொல்றாரு தீமோத்திக்கு ஆலோசனை சொல்லும் போது அந்த தீமோத்தி புஸ்தகத்துல, இயேசு கிறிஸ்து நம்ம பாவத்துக்காகவும் நம்மளோட எல்லா சாபத்துக்காகவும் எல்லாத்துக்கும் மரிச்சாரு, அது அதனால நானே அந்த பிரதான பாவின்றார். அப்ப இயேசு நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம சம்பந்தப்படுறோம்னா நம்ம பாவி என்று உணரணும். அப்ப பிரதான பாவி என்று அவரே உணர்றாரு. அப்ப இங்க எல்லாம் பரிசுத்தவான் அப்படின்னு நம்ம திங்கிங் பண்ற ஒரு உபதேசங்கள். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து இயேசு தான் நிறைய இயேசுவை வித்தியாச வித்தியாசமான உபதேசம் இயேசுவை தொழுது கொண்டு போறாங்க. அதனால தான் இது வந்து ஜனங்களுக்கு புரியாம தத்தளிச்சு வேற மாதிரி போயிடுறாங்க. ஆனால் நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும், இயேசு கிறிஸ்து கிட்ட தான் நம்ம உபதேசத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ அவரே நிலைச்சி இருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை வந்து அவங்க வாக்குவாதம் பண்ணுறாங்க, நீங்கள் பரிசுத்தவான்களை சாகடிச்சிட்டீங்க. அப்போ தேவனுடைய வாதை தொ மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு ஜனங்களுக்கு மேலே. அப்போ முன்னுக்கு செத்தாங்களே, அந்த பா வானம் பூமி திறந்து திறக்கப்பட்டது, அந்த பாதாள திறந்து வந்து விழுந்தாங்களே, அதை காட்டிலும் இவங்க நிறையா பேர் இறந்துருக்கிறாங்க அந்த வாதையினால். அதுக்காக என்ன செஞ்சாங்க, மோசேயும் ஆரோனும் என்ன போய் ஜி ஆண்டவர்கிட்ட தூப கலசத்தை போட்டு அதை அந்த வாதையை நிப்பாட்டுறாங்க. அப்போ நம்ம இன்னைக்கு பரிசுத்தத்தை கூட்டத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், ஏற்படுத்தணும். இன்றைக்கு அவரோட உபதேசத்தினால நம்ம சுத்தமாக இருப்போம். இயேசு கிறிஸ்துவோட உண்மையான உபதேசத்தில் நம்ம எல்லாரும் கை கொள்ளுவோம். கண்டிப்பாக நம்ம கர்த்தர் எல்லா காரியத்திலையும் வாய்க்க செய்வார், பிரச்சனை மத்தியிலையும் மேற்கொள்ள செய்வார். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வீடியோவை நம்ம பார்ப்போம். God bless you. Amen.